வந்தது ஒரு ஊரில் ஒருவன் இருந்தான் அவன் பெரிய பார்ப்பதற்கு பயங்கரமாக இருந்தான் அவன் வைத்திருந்த உடைந்து விட்டது புதிய மரம் வெட்டுவதற்காக பக்கத்தில் இருந்த காட்டுக்குள் நுழைந்தான் அவன் அங்கிருந்த பெரிய மரம் ஒன்றை தேர்ந்தெடுத்தான் நல்ல வைரம் பாய்ந்த மரம் இதில் கலப்பை செய்தால் நீண்ட காலம் உழைக்கும் என்று சொல்லிக்கொண்டே கோடரியால் அதை வெட்டத் தொடங்கினான் அந்த மரத்தில் நிறைய பேய்கள் குடியிருந்தன அந்த மரத்தை வெட்டுவதைக் கண்டு அவை பயந்து நடுங்கின மரத்தை விட்டு கீழே இறங்கிய எல்லா பேய்களும் அவன் காலில் விழுந்தன கண்டு அவனுக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது என்ன நடக்க போகிறதோ என்று நடுங்கியபடியே இருந்தான் கிழப்பை ஒன்றையா இந்த மரத்தில் நாங்கள் பரம்பரையாக வாழ்ந்து வருகிறோம் எதற்காக இதை வெட்டுகிறீர்கள் எங்களுக்கு வாழ்வு கொடுங்கள் என்று கெஞ்சியது இதை கேட்டதும் அவனுக்கு போல உயிர் திரும்பி வந்தது தன் நடுக்கத்தை மறைத்துக் கொண்டான் பார்த்து அதிகார குரலில் நிலத்தில் எல் விதைக்க வேண்டும் புதிய கலப்பை செய்வதற்காக இந்த மரத்தை வெட்டுகிறேன் நீங்கள் என் காலையில் விழுந்ததால் பிழைப்பீர்கள் ஒழித்திருப்பேன் என் வீட்டுத் தோட்டத்தில் பத்து பேய்களை கட்டி வைத்திருக்கிறேன் என்று கதை அளந்தான் அவன் ஐயா மரத்தை வெட்டாதீர்கள் நாங்கள் வேறு எங்கே போவோம் எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள் என்று எல்லா பேய்களும் அவன் காலை பிடித்துக் கொண்டு அழுதன

எங்கள் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி நாங்கள் சொல்ல சொல் தவற மாட்டோம் என்றது அந்த பேய் மகிழ்ச்சியுடன் அவனும் வீடு வந்து சேர்ந்தான் அறுவடை காலம் வந்தது பல இடங்களில் விளைந்த எல்லை திருடின எப்படியோ நூறு மூட்டை எல்லை சேர்த்து அவனிடம் கொண்டு பேய்களை பார்த்து அவன் சொன்னபடியே என்னை ஏமாற்ற முயன்றால் நான் பொல்லாதவனாகி விடுவேன் ஆண்டுதோறும் இப்படியே வர வேண்டும் என்று மிரட்டி அவற்றை அனுப்பி வைத்தான் நடுங்கியபடியே அங்கிருந்து சென்றன சில நாட்கள் கழிந்தன புதுப்பேய் என்ற பெயருடைய பேய் தன் உறவினர்களை பார்க்க அங்கு வந்தது எல்லா பேய்களும் இழைத்து துரும்பாக இருப்பதை கண்டதாது சென்ற ஆண்டு உங்களை பார்த்தேன் மகிழ்ச்சியாக இருந்தீர்கள் இன்றோ மெலிந்து சோகத்துடன் காட்சி அளிக்கிறீர்கள் என்ன நடந்தது சொல்லுங்கள் என்று கேட்டது அது நடந்தது அனைத்தையும் சொன்னது ஒரு பேய் நூறு மூட்டை எல்லை தேடி அலைவதிலேயே எங்கள் காலம் கழிகிறது என்று எல்லா பேய்களும் வருத்தத்துடன் சொல்லின புதுப்பையால் சிரிப்பை அடக்க முடியவில்லை நீங்கள் இவ்வளவு முட்டாள்களா நாம் பேய்கள் அல்லவா நமக்குத்தான் மனிதர்கள் பயப்பட வேண்டும் நாம் அவர்களுக்கு பயப்படலாமா என்று கேட்டது அவன் சாதாரண மனிதன் அல்ல எத்தனையோ பெரிய பேய்களை வீட்டில் கட்டி வைத்திருக்கிறான் எதற்கும் அஞ்சாத முரடன் அதனால் தான் நூறு மூட்டை எழுதர ஒப்புக்கொண்டோம் என்றது ஒரு பேய் போயும் போயும் ஒரு மனிதனுக்காக அஞ்சுகிறீர்கள் வெட்கம் வெட்கம் என்றே அவளை கொன்றுவிட்டு திரும்புகிறேன் என்று புறப்பட்டது புதுப்பேய் வேண்டாம் நாங்கள் சொல்வதை கேள் நீ அவனிடம் மாட்டிக்கொண்டு துன்பப்பட போகிறாய் என்று எச்சரித்தன மற்ற பேய்கள் உழவனின் வீட்டிற்கு சென்றது புதுப்பே வாய்ப்பை எதிர்பார்த்து மாட்டுத் தோழுவத்தில் பதுங்கி இருந்தது அது வாங்கி வந்த பல மாடுகள் அங்கே கட்டப்பட்டிருந்தன என்ற ஊரில் மாடும் அவற்றுள் ஒன்று அது முரட்டு மாடாக இருந்தது புதிய மாடுகளுக்கு அடையாளம் தெரிவதற்காக சூடு வைக்க நினைத்தான் அவன் தன் வேலைக்காரனை பார்த்து அந்த புதுப்பேயை இழுத்து வந்து கட்டு பழுக்க காய்ச்சியை இரும்பு துண்டால் பெரிய சூடு போட வேண்டும் வெளியூர் என்பதால் நம்மைப் பற்றி தெரியாமல் ஆட்டம் போடுகிறது சூடு போட்டவுடன் அதுவும் இங்குள்ளவை போல் ஆகிவிடும் ஒழுங்காக பணிந்து நடக்கும் என்று உரத்த குரலில் கத்தினான் அவன் பதிஞ்சி இருந்த புதுப்பை இதை கேட்டு நடுங்கியது ஐயோ எல்லா பேய்களும் தடுத்தனவே என் ஆணவத்தால் அவற்றை மீறி வந்தேனே பெரிய மீசையுடன் இருக்கும் இவனைப் பார்த்தாலே பயமாக இருக்கிறது சிறிதும் இரக்கமில்லாதவன் போல தோன்றுகிறான் நாம் நன்றாக மாட்டிக்கொண்டோம் தப்பிக்க வழியே இல்லை நமக்கு பெரிய சூடு போடத்தான் போகிறான் என்ன செய்வது என்று குழம்பியது அது மாட்டை கட்டுவதற்காக உழவன் பெரிய கயிற்றுடன் வந்தான் அவன் கால்களில் விழுந்த புதுப்பை என்னை மன்னித்து விடுங்கள் தெரியாமல் நான் இங்கே விட்டேன் எனக்கு மறைத்துக் கொண்ட அவன் என் எதிரில் வர உனக்கு என்ன துணிச்சல் உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கோபத்துடன் தட்டினான் இவனிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்று சிந்தித்தது அது எல்லா பேய்களும் என்னை உங்களிடம் அனுப்பி வைத்தன என்று பொய் சொன்னது எதற்காக அனுப்பினார்கள் உண்மையை சொல் இல்லையேல் உன்னை தொலைத்து விடுவேன் என்று இடிக்குரலில் முழங்கினான் அவன் பேய்கள் உங்களுக்கு ஆண்டுதோறும் நூறு மூட்டைகள் தருகின்றன நீங்கள் அவற்றை எண்ணெய் ஆக்குவதற்காக ஏன் துன்பப்பட வேண்டும் எள்ளுக்கு பதில் நூறு பீப்பாய் எண்ணெய் தருவதாக அவை முடிவு எடுத்தன உங்களுக்கு எள் வேண்டுமா எண்ணெய் வேண்டுமா இதை தெரிந்து வருவதற்காக என்னை அனுப்பி வைத்தன உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள் என்று நடுங்கியபடியே கேட்டது அது இனிமேல் எனக்கு எள் வேண்டாம் ஆகவே தாருங்கள் ஏதேனும் தவறு நடக்குமானால் உங்கள் அனைவரையும் தொலைத்து விடுவேன் அவன் எப்படியோ தப்பித்தோம் என்று ஒரே ஓட்டமாக அது மூச்சு வாங்க காட்டை அடைந்தது அதன் நிலையை பார்த்த மற்ற பேய்களும் என்ன நடந்திருக்கும் என்பது புரிந்தது என்ன புதுப்பேயே வீரம் பேசிவிட்டு சென்றாயே அவனை கொன்றுவிட்டாயா என்று கேலியாக கேட்டது ஒரு பேய் உங்க பேச்சை கேட்காதது தப்புதான் முரண அவனிடம் நான் நன்றாக சிக்கிக் கொண்டேன் எனக்கு பெரிய சூடு வச்சிருப்பான் அதை இப்பொழுது நினைத்தாலும் என் உள்ளம் நடுங்குகிறது என் அறிவு வேலை செய்தது எப்படியோ இருந்து தப்பிவிட்டேன் என்றது புதுப்பை அவன் பெரிய ஆளாயிற்றே அவனிடம் என்ன சொல்லி தப்பினாய் என்று கேட்டது ஒரு கிழப்பை நூறு மூட்டை எல்லாக தருவதா அல்லது நூறு பீப்பாய் எண்ணெயாக தருவதா என்று கேட்டு வர நீங்கள் அனுப்பியதாக சொன்னேன் அவனும் இனிமேல் நூறு பீப்பாய் எண்ணெயே தருமாறு கட்டளை என்று நடந்ததை சொன்னது புதுப்பை என்ன காரியம் செய்து விட்டாய் நூறு மூட்டை எண்ணெய் கொடுத்துவிட்டு நிம்மதியாக இருந்தோம் இனிமேல் நூறு பீப்பாய் எண்ணெய் தருவதாக சொல்லிவிட்டு வந்திருக்கிறாய் அவ்வளவு எண்ணெயை சேர்ப்பதற்காக நாங்கள் தூக்கம் இல்லாமல் துன்பப்பட வேண்டும் நாங்கள் இனி என்ன செய்வது என்று வருத்தத்துடன் புலம்பின அங்கிருந்த பேய்கள் எல்லா பேய்களும் தங்கள் தலைவியை நொந்து கொண்டன ஆண்டுதோறும் உழவனுக்கு நூறு பீப்பாய் எண்ணெயை தந்து வந்தன தன் அறிவு கூர்மை தன்னை காப்பாற்றியது உழைக்காமலேயே வளமாக வாழும் வாய்ப்பும் வந்தது என்று மகிழ்ந்தான் அவன் சப்ஸ்கிரைப் வல்லவனுக்கு வல்லவன் ஒரு கிராமத்தில் ஒரு குடியானவன் இரண்டு சேவல்களை வளர்த்து வந்தான் அவற்றில் ஒன்று மிகவும் வலிமை குன்றியது இன்னொன்றோ மிகவும் வலிமை உடையது வலிமை குன்றிய சேவலை கண்டாலே வலிமை கொண்ட சேவலுக்கு பிடிக்காது எப்போதும் வலிமை கொண்ட சேவல் வலிமை குன்றிய சேவலை சண்டைக்கு இழுத்து காயப்படுத்தும் அப்போது வலிமையான சேவல் அங்கு வந்தது ஒரு நாள் இப்படித்தான் வலிமை குன்றிய சேவல் குப்பையை கிளறி இடை கொண்டிருந்தது அது வழக்கம் போல வலிமையற்ற சேவலுடன் மோத துடித்தது அத்துடன் வேண்டுமென்றே அதனை சண்டைக்கு இழுத்தது வலிமை குன்றிய சேவை ஏன் என்னோடு சண்டை போட நினைக்கிறாய் நான் பாட்டுக்கு ஒதுங்கித்தானே இருக்கிறேன் நீ செய்வது உனக்கே நியாயமா என்று கேட்டது அதற்கு வலிமையான சேவல் இந்த குப்பையில் உள்ள புழுக்கள் எனக்கு மட்டுமே சொந்தம் என்றது அப்போது அந்த வலிமையற்ற சேவல் சண்டை போட விரும்பாமல் வேறு இடத்திற்கு ஒதுங்கி சென்று இறை தேடியது அப்படி இருந்தும் கூட வலிமையான சேவல் வலிமை இல்லாத சேவலை விரட்டி வந்து தாக்கியது அத்துடன் அதன் சிறகுகளையும் பீத்து உதிர்த்தது ஒரு கட்டத்தில் வலிமை குன்றிய சேவல் பயந்து தப்பித்து ஓடியது அப்போது வானத்தை வட்டமிட்டுக் கொண்டிருந்த ஒரு பெரிய பருந்து ஒன்று இந்த வலிமையான சேவலை கண்டது ஆனால் வலிமையான சேவலோ வெற்றி போதையில் கர்ப்பம் தலைக்கேறி ஒரு உயர்ந்த மரத்தின் மீது ஏறிக்கொண்டு சிறகுகளை படப்படவென்று அடித்தபடி வெற்றி கூவல் கூவியது அந்த பருந்து தனக்கு ஒரு அற்புத உளவு கிடைத்துவிட்டது என மகிழ்ந்தது அத்துடன் அந்த பருந்து வேகமாக தாழ பறந்து வந்து தனது கால்களால் அந்த வலிமையான சேவலை கவ்வி பிடித்து தூக்கி கொண்டு போய்விட்டது பிறகு அந்த பருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு அந்த வலிமை மிக்க சேவலை கொண்டு சென்று அதனை உயிருடன் கொத்தி தின்னத் தொடங்கியது நீதி வல்லவனுக்கு வல்லவன் இந்த உலகத்தில் உண்டு துக்கம் தாங்காமல் அந்த வலிமை மிக்க சேவல் தனது நிலையை எண்ணி கண்ணீர் விட்டு அழுதது அதனால் எப்போதுமே தர்மம் அறிந்து செயல்பட வேண்டும் இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க